வணக்கம், கிண்டி சுவாமிநாதன். மாசி மாதம் சிவராத்திரியினுடைய சிறப்புகளோடு இந்த மாதம் நடந்து கொண்டிருக்கிறது. மிக விசேஷமான இந்த மாதத்திலே பெண்கள் உத்ராட்சம் அணியலாமா? இது நிறைய பேர் என்னிடத்திலே கேட்கக்கூடிய ஒரு செய்தி. பெண்கள் உத்ராட்சம் அணியலாமா, அணியக்கூடாதா? பெண்களுக்கு எந்த இடத்தில் உத்ராட்சம் அணியலாம் என்று சொல்லி இருக்கிறார்கள்? அஷ்டமங்கலம் என்று சொல்லக்கூடிய அஷ்ட வசுக்கள் உத்ராட்சம் வரவில்லை. அதேபோல் இந்த சௌபாக்கிய திரவியங்கள் மஞ்சள், குங்குமம், கண்ணாடி, சீப்பு, பவுடர், சோப்பு, கண்மை, மருதாணி, வற்றிலை, பாக்கு, புஷ்பம், புடவை, ஜாக்கெட் பிட்டு என்று சொல்லக்கூடிய கொலுசு, மெட்டி, இவையெல்லாம் சேர்த்து ஒரு பெண்ணிற்கு நீங்கள் கொடுக்கின்ற பொழுது ருத்ராட்சத்தை கொடுக்கிறீர்களா என்று கேட்டால் கண்டிப்பாக நம்முடைய மதம் அதை ஏற்றுக்கொள்ளுவது இல்லை. திருமண சடங்கின் போது ஒரு பெண்ணிற்கு இவை அனைத்துமே நாம் கொடுக்கிறோம். நம் வீட்டிற்கு வரக்கூடிய என்னுடைய மகளுக்கும் என்னுடைய சகோதரிகளுக்கும் சௌபாக்கிய திரவியமாக மஞ்சள், குங்குமம், வெற்றிலை, பாக்கு, பணம் போன்றவற்றை கொடுக்கிறோம். இதில் எந்த இடத்திலும் ருத்ராட்சம் என்பது இல்லை. ஆனால் நிறைய நமது இந்து சமயத்தில் இருக்கக்கூடிய நிறைய நண்பர்கள் பெண்கள் உத்ராட்சம் அணியலாம் என்று கூறுகிறார்கள். நன்றாக ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், சிவதீட்சை எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று நான் சொல்லவில்லை. ஒரு பெண் பத்து வயதுக்குள், எட்டு வயதுக்கு கூட சிவதீட்சை எடுத்துக்கொள்ளலாம், அவளுக்கு உரிமை உண்டு. அந்த சிவதீட்சை எடுத்துக்கொண்டு அவள் தினமும் சிவபெருமானை நோக்கி பூஜைகள் செய்யலாம்.
மாதவிடாய் காலங்கள் அல்லாத நாட்களில் கண்டிப்பாக அவள் பூஜைகள் செய்யலாம். ஆனால் ருத்ராட்சம் அணியலாமா என்று கேட்டால் அதற்கு எந்த இடத்திலும் நான் பார்த்தவரை பதிலில்லை. காரைக்கால் அம்மையார் தன்னுடைய கணவனை திருமணம் செய்து கொண்டு வாழுகின்ற பொழுது அவர் கணவனுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை செய்துவிட்டுத்தான் சிவபெருமானை வழிபாடு செய்தார்கள். அப்பொழுதுதான் அந்த சிவபெருமானும் உங்களுக்கு அனுகிரகம் செய்வார். ஏனென்றால் கணவனுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை செய்து, தன்னுடைய மாமனார் மாமியாருக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை செய்து, தங்களுடைய குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை செய்து, அதன் பிறகுதான் இறைவனை நீ வழிபாடு செய்யலாம். ஏனென்றால் இந்த இந்து சமயத்தில் முதலிலே நாம் நம்முடைய கடமைகளை நிறைவேற்றி அதன் பிறகு இறை வழிபாட்டிற்கு செல்ல வேண்டும். இவர்கள் ருத்ராட்சம் அணிந்து கொண்டு தங்களுடைய, அதுவும் கழுத்து நிறைய இவ்வளவு தூரம் ருத்ராட்சம் அணிந்து கொள்ளுகிறார்கள். ஒரு ருத்ராட்சம் அணிந்து கொண்டாலும், நூத்தி எட்டு ருத்ராட்சம் அணிந்து கொண்டாலும், ஆயிரத்தி எட்டு ருத்ராட்சம் அணிந்து கொண்டாலும் ஒவ்வொரு ருத்ராட்சத்திற்கும் சிவபெருமான் செவிசாய்ப்பதல்ல. நீங்கள் உங்களுடைய அன்பை எவ்வளவு தூரம் சிவபெருமானிடத்திலே எடுத்து செல்லுகிறீர்கள். அன்பே சிவம். நீங்கள் உங்களுடைய ஞாபகத்தில் சிவபெருமானை எவ்வளவு தூரம் வைத்திருக்கிறீர்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வரக்கூடியவர்கள் சிவபெருமானை வழிபாடு செய்கிறோம் என்கின்ற பெயரில் தவறுதலான சில விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். வில்வத்தை யாரெல்லாம் வைத்துக் கொள்ளலாம் தலையினிலே? எல்லோரும் சிரசில் வில்வத்தை வைத்துக் கொள்வதற்கு தகுதியானவர்கள் அல்ல. தாமரை பூவை யார் வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். மகாலட்சுமி அனுகிரகம் செய்திருக்கிறாள். வில்வம் அப்படிப்பட்டது அல்ல. சிவதீட்சை பெற்றிருக்க வேண்டும். சிவனுடைய பூஜையை தொடர்ந்து சிவபூஜையை ஏற்றுக்கொண்டு செய்ய வேண்டும். காலை மாலை இருவேளையும் சிவ மந்திரங்களை, நமச்சிவாய மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். குடும்பத்தில் அல்லாமல் சந்நியாசம் பெற்றிருக்கிறவர்களுக்கு உடனடியாக நீங்கள் சந்நியாசம் பெற்றுக்கொண்டால் கண்டிப்பாக வில்வத்தை தலையில் வைத்துக் கொள்ளலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் அதை தொட்டு வணங்கினாலே போதுமானது. அதை தலையில் வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதேபோல் ருத்ராட்சம் என்பது குடும்பத்தில் இருக்கும் பெண்கள் அணியலாமா என்று கேட்டால் கண்டிப்பாக அணிவது உகந்தது அல்ல. ஒரு அறுபது வயது தாண்டிய, எழுபது வயது தாண்டிய சுவாசினி என்று சொல்லக்கூடிய கணவனோடு வாழக்கூடிய ஒரு பெண்மணியை நீங்கள் அழைத்து அந்த சுவாசினி என்று பூஜை செய்கின்ற பொழுது, மங்கள பொருட்களை கொடுக்கின்ற பொழுது நீங்கள் ருத்ராட்சத்தையும் சேர்த்து கொடுத்தால் கண்டிப்பாக வாங்க மாட்டார்கள். மங்கள பொருட்களில் ருத்ராட்சம் இல்லை. இது சிவபெருமானுடைய அணிகலன்களில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருள். ஆண்கள் மட்டும் அணியலாமா என்று கேட்டால் ஆண்களும் இந்த சிவதீட்சை எடுத்துக்கொண்டவர்கள்தான் இந்த ருத்ராட்சத்தை அணியலாம். சிவபூஜை செய்வதற்கு தகுதியானவர் என்று அவரை தேர்ந்தெடுத்த பிறகுதான் ருத்ராட்சத்தை அணியலாம். ருத்ராட்சம் என்பது நீங்கள் நினைப்பது போல் நகை போன்ற அணிகலன் அல்ல. இருபத்தி நான்கு மணி நேரமும் ருத்ராட்சத்தை அணிந்திருக்கிறார் சிவபெருமான் என்றால் அவர் இருபத்தி நான்கு மணி நேரமும் நமச்சிவாய மந்திரத்தையே கூறிக்கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட சிவபெருமானை போல் நான் ஆக வேண்டும் என்றால் பற்றற்ற நிலைக்கு நான் செல்ல வேண்டும். எதன் மீதும் ஆசை இல்லாமல் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நான் அந்த ருத்ராட்சத்தை அணியலாம்.
சுவாசினி என்று சொல்லக்கூடிய திருமணமானவர்கள் பற்றற்ற நிலைக்கு செல்லக்கூடாது. ஏனென்றால் கணவன், குழந்தைகள், தாய் தந்தை, மாமனார் மாமியார் உறவுகள் இருக்கிறது. இவர்களுக்கு கடமைகள் இருக்கிறது. இந்த கடமைகளை நிறைவேற்றினாலேயே இறைவன் உங்கள் முன்னால் கண்டிப்பாக நிற்பான். கடமையை மட்டும் செய்தால் இறைவன் கண்டிப்பாக உங்கள் முன்னால் நிற்பான். இதற்கு கண்ணகியினுடைய கதையே உங்களுக்கு உதாரணமாக இருக்கும். ருத்ராட்சம் அணிய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் உங்களுடைய குருநாதருடைய அனுமதி பெற்று சிவதீட்சை பெற்று ஆண்கள் மட்டும் அணிந்து கொள்ளுங்கள். பெண்கள் சிவதீட்சை பெற்று முகம் நிறைய மஞ்சளை பூசிக்கொண்டு திருநீறு இட்டுக்கொண்டு நமச்சிவாய மந்திரத்தை தினமும் ஓதுங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தியாகும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.